அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் சிம்ம ராசி என்பவர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். இந்த வருடம் குரு பெயர்ச்சியில் குழப்பம் இல்லாமல் வாக்கிய பஞ்சாங்கப்படியும் திருக்கணித பஞ்சாங்கப்படியும் ஒரே நாளில் குரு பெயர்ச்சி நிகழ்கிறது. குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி புதன்கிழமை, ஆங்கில வருடப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சிம்ம ராசிக்கு பத்தாம் இடம் தொழிற்ஸ்தானம். சிம்ம ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் தொழிற்ஸ்தானத்திலே அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்ய போகிறார். குரு பெயர்ச்சியால் சிம்மராசி என்பவர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காண்போம். நம்முடைய ஞானவழி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. மனிதன் வாழ்க்கையில் எல்லா சுபகாரியங்களையும் செய்து வைப்பவர் குரு. குரு பகவான் நல்ல நிலையில் கோச்சாரத்தில் வரும்போது குடும்பத்திலிருந்து சுபகாரியங்கள் தங்கு தடையின்றி நடக்கும். பணங்காசு இருந்தால் பெயர், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து உயரும். நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், நேராக நிமிர்ந்து நீட்டாக போயிட்டு வரலாம். பணங்காசு, செல்வம், தங்க நகை, மதிப்பு, மரியாதை, அந்தஸ்தை கொடுப்பவர் குரு பகவான். குரு கொடுத்தால்தான் ஒரு மனிதன் வந்து செல்வாக்காக வாழ முடியும். பணம் சம்பாதிப்பதற்கு நல்ல வேலை, நல்ல தொழில் வேணும். வியர்வை சிந்தி கால நேரம் பார்க்காமல் உழைக்கும் போது குரு பகவான் வந்து கஷ்டப்பட கஷ்டப்பட பணங்காசு கட்டுக்கட்டாக குரு பகவான் அள்ளி கொடுப்பார். நாம் வந்து எந்த அளவு கஷ்டப்படுறோமோ அந்த அளவு பணங்காசு குரு பகவான் அள்ளி கொடுப்பார். கோச்சாரத்தில் குரு பகவான் வந்து பத்திலே வரும்போது பதவி நாசம், தொழில் வேலையில் பின்னடைவு என்று சொல்லப்பட்டுள்ளது. இடம் பெயர்வு, பிரயாணம் அதிக அலைச்சலை ஏற்படுத்தும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சிம்ம ராசிக்கு சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி வரை குரு பலன் உண்டு. பாக்கியத்திலே அமர்ந்து உங்களுக்கு சகல பாக்கியங்களை கொடுக்கிறார். திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், நல்ல வருமானத்திற்குண்டான வழியை சிம்மராசி என்பவர்கள் செய்து கொள்ளுங்கள்.
பத்தாம் வீட்டிற்கு வரக்கூடிய குரு அடுத்த ஓராண்டு காலம் நீங்கள் செய்யக்கூடிய வேலையும் செய்யக்கூடிய தொழிலும் கொஞ்சம் கடினமாக கஷ்டப்படக்கூடிய நிலை, அதிக அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பத்தாம் வீட்டிலே குருபகவான் அமர்ந்து மூன்று பார்வைகளால் மூன்று வீடுகளை பரி செய்வார். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வையால் இரண்டாம் வீட்டையும், குருபகவானுடைய ஏழாம் பார்வையால் சிம்மராசிக்கு நான்காம் வீட்டையும், குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வையால் சிம்மராசிக்கு ஆறாம் வீட்டையும் பரி செய்வார். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை சிம்மராசிக்கு ஆறாம் வீட்டின் மேல் விழும்போது தொழில் வேலை சார்ந்து போட்டி பொறாமைகள் நிலவும். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அதற்கு எதிர்ப்பாக போட்டியாக இன்னொரு கம்பெனி அருகிலேயே தொடங்குவார்கள். நீங்கள் ஒரு வேலையில் இருக்கிறீர்கள் என்றால் உயர் அதிகாரி உங்களுக்கு எதிர்ப்பாக வருவார், உங்களை வந்து குறை சொல்வார். அரசு வேலை அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் லஞ்ச லாவண்யங்கள் இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். உங்கள் மேலே சக தொழிலாளர்கள் உங்களை குறை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் வரும். ஆறாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது வழக்கு, வில்லங்க, கோர்ட்டு கேஸு இந்த மாதிரியான பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொத்துக்கள் சார்ந்த பிரச்சனைகள் சில பேருக்கு தீரும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை சிம்மராசிக்கு ஆறாம் வீட்டின் மேல் விழும்போது பகையாளி, எதிரிகள், நோய் நொடி தொந்தரவு, வேலை தொழில் மூலம் அதிக உழைப்பும் சிம்மராசி என்பதற்கு ஏற்படும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சிம்மராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. தாயார், வீடு, மனை, நிலம், வண்டி, வாகனம். சிம்மராசிக்கு நான்காம் வீட்டை குரு பகவான் பாரி செய்யும் பொழுது சிம்மராசி என்பதற்கு சுக வேதனை தீரும். ஒரு சிலர் நல்ல வீடு கட்டலாம், நல்ல வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வண்டி வாகனம் விரைய செலவுகள் குறையும். நான்காம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது தாயார் உடல் ஆரோக்கியம் மேம்படும். தாய் மாமன் மாம மச்சான்களிடம் விரோதம் இல்லாமல் பகைத்து கொள்ளாமல் சிம்மராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். குருபகவானுடைய ஐந்தாம் பார்வை குடும்பஸ்தானமான இரண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. அங்கே வந்து கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இந்த ஓராண்டு காலம் சிம்மராசி என்பவர்கள் நிறைய கோயில் குளம் சென்று வருவீர்கள். உங்கள் பேச்சால் உங்கள் சொல்லால் பேச்சு வாக்கில் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு சிறப்பு. கொஞ்சம் தன்மையாக இருக்கணும், பணிவாக இருக்கணும். மற்றவர்களை எடுத்தெறிந்து மற்றவர்களை கோபப்படுத்தாமல் சிம்மராசி என்பவர்கள் உங்களுடைய பேச்சில் தன்மை வேண்டும். இரண்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது உங்களால் உங்கள் குடும்ப நபர்களுக்கு சிறப்பு. தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் உங்களால் உங்கள் குடும்ப நபர்களுக்கு சிறப்பு.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலம் குரு பகவான் தொழிற்ஸ்தானமான பத்தாம் வீட்டிலே தொழில் ஜீவன கர்மஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்யும் பொழுது சிம்ம ராசி அன்பர்களுக்கு நேர் ஏழாம் வீட்டிலே சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். கண்டகச் சனி. சனி பகவான் ஏழாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுது சனி பகவானுடைய பார்வை சிம்மராசியின் மேல் விழுகிறது. கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்துக்கொள்ள வேண்டும். தொழில் பார்ட்னர்களிடம், கூட்டாளிகளிடம் கூட்டாக சேர்ந்து தொழில் தொடங்குவது, கூட்டாக சேர்ந்து வியாபாரம் பண்ணுவது, கூட்டு முயற்சியை கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. குரு பகவான் பத்தாம் வீட்டில் இருக்கும்போது சனி பகவானுடைய பார்வை மிக பலமாக இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களை மந்தமாக மெதுவாக உங்களுடைய முயற்சிகள் உங்களுடைய வேகத்தை கட்டுப்படுத்துவார். இருள் கிரகம் ஒளி கிரகத்தின் வீட்டை பார்வை செய்யும் பொழுது ஒளி கொஞ்சம் கொஞ்சமாக மங்கும். அஷ்டமத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். வீடு கொடுத்த குரு பத்தாம் வீட்டில் இருக்கிறார். அரசுக்கு விரோதமான செயல்களில் ஈடுபடாதீர்கள். சிம்மராசி என்பதற்கு சட்ட சிக்கல் வந்துவிடும். கோச்சாரத்தில் எட்டாம் வீட்டிலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான சிந்தனைகள், வேண்டாத பிரச்சனைகள்லாம் தேடி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சிம்மராசி என்பவர்கள் முன்னெச்சரிக்கையாக செயல்படுங்க. பத்தாம் வீட்டில் குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசா புத்திகள் நடந்தால் ஒரு வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், அதே மாதிரி உயர் பதவியுடன் இடமாற்றம் எதிர்பார்க்கலாம். அதே உங்களுடைய சுய ஜாதகத்தில் சாதகமில்லாத திசா புத்திகள் நடக்கும்போது சந்திர திசையோ சந்திர புத்தியோ சனி திசையோ சனி புத்தியோ சுக்கிர புத்தியோ உங்களுக்கு வந்து ஆகாத புத்திகள் நடக்கும்போது உங்களை வந்து அலைய விட்டு விடுவார். சிம்மராசி என்பர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் உங்கள் வேலை உங்கள் தொழிலை கண்ணு கருத்துமாக எதிர்ப்புகள் இல்லாமல், பகை இல்லாமல், போட்டி பொறாமை இல்லாமல் சிம்மராசி என்பர்கள் செயல்படுத்த வேண்டும். நீங்கள் வந்து மற்றவர்களுக்கு எதிர்ப்பாக போட்டியாக செயல்பட்டீங்கன்னா இருப்பதும் இல்லாமல் போயிடும். குரு பகவான் வயதிற்கு தகுந்தாற்போல் அளந்து கொடுக்கக்கூடியவர். பணங்காசு, செல்வம், செல்வாக்கு, மதிப்பு, மரியாதை யாருக்குமே நிரந்தரம் கிடையாது. சிம்ம ராசி அன்பர்கள் இதை வந்து புரிந்து கொள்ளுங்கள். ஒரு வருடம் பணம் சம்பாதிக்கலாம், ஒரு வருடம் காணாமல் இல்லாமல் போயிடும். கோச்சாரத்தில் குரு பலன் வரும்போது மட்டும்தான் ஒரு மனிதன் வந்து பெரும்பணம் சம்பாதிக்க முடியும். குரு பலன் இல்லாத போது சுப தேவைக்காக அந்த காசை செலவு செய்ய வேண்டும்.
பத்தாம் வீட்டிலே தொழிற்ஸ்தானத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது பதவியில், வேலையில், தொழிலில் சிம்மராசி என்பர்கள் அன்பும் கனிவும் பொறுமையும் வேண்டும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் குரு பகவான் அஸ்தங்கம், நேசம், வக்கரம் உங்கள் லக்கணத்திற்கு விரையாதிபதியாக, சத்துருஸ்தானாதிபதியாக, அஷ்டமாதிபதியாக இருக்கிறார் என்றால் சிவன் கோயிலில் ஒன்பது நவகிரக குரு பகவானுக்கு கொண்டக்கடலை மாலை சாற்றி வியாழக்கிழமை காலை குரு ஓரையில் ஒன்பது நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபட வேண்டும். உங்களுடைய ஜாதக குருவை கோச்சார குரு வலுப்படுத்துவார். சிம்மராசி என்பர்கள் குரு பெயர்ச்சியால் தொழில் வேலையில் நெத்தமும் வேதனை இல்லாமல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் வரை ஓராண்டு காலத்தை கடந்து விடலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.